குஜராத்தில் எந்த மீடியா அவருக்கு ஆதரவாக இருந்ததோ அந்த மீடியா அப்படியே அவர் அகைன்ஸ்டாக திரும்பிது பார்த்தேன். ஏன்னா இவர் மீடியாவுக்கு லஞ்சம் கொடுக்க மாட்டார். இவர் இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், மன்மோகன் சிங் இருந்த வரைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையில மன்மோகன் சிங்கோ ராஜீவ் காந்தியோ யார் பிரதமராக பேசினாலும் அந்த பிரதமர் விமானத்தில் ஒரு எண்பது பத்திரிகையாளர்கள் இலவசமாக டிராவல் பண்ணுவாங்க. இங்கே New York, Delhi to New York, நியூயார்க்கில் வால்டார்ஃப் ஆஸ்டோரியாவில் ரூம் போடப்படும். தினம் ஈவினிங் ஆனால் அந்த ஒரு வாரமும் ஒரு bottle black label blue label ரூமில் வைக்கப்படும். இது இந்தியன் கான்சுலேட்டோட வேலை. அவங்களுக்கு இலவச சாப்பாடு, ஃபுட்டு கிட்டு. இத்தனைக்கும் ஜேர்னலிஸ்ட் யாரும் வேலை கூட சொல்ல மாட்டாங்க. ப்ரெஸ் ரிலீஸ் வரும் கையில், அதை அப்படியே டைப் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. அவங்க போய் கவர் பண்ண. நாங்கள்லாம் அமெரிக்காவில் வாழ் இந்திய ஜேர்னலிஸ்ட் எல்லா பிரைம் மினிஸ்டர் மீட்டிங்கும் போவோம். இவங்க ரூமில் உட்காந்து படுத்துப்பாங்க, அவங்களுக்கு தேவையில்லை, ப்ரெஸ் ரிலீஸ் வரும் அமுச்சு விட்ருவாங்க. மோடி வந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அதுக்கு வேட்டு வச்சார் பாருங்க. P T I, Doordarshan, All India Radio மூணு தான் கூட்டின்னு போவேன். மீதிலாம் அங்கே இருக்கிற ஜேர்னலிஸ்ட் பிரகாஷ் ஆள் பார்த்துக்கிட்டோம். எனக்கு வேண்டானார். நான் சொன்னேன், நியூயார்க்கில் என்னங்க இது ரிஸ்க் எடுக்கிறீங்க? So what, why would I take hundred people? எல்லாம் எல்லாம் போய் தப்பு தப்பாக அங்கே வந்து அது பேசல, ஷர்ட்டு சரியில்லை, பட்டன் சரியில்லை, அது சரியில்லைம்மா. ஓணுமா டிக்கெட் வாங்கிட்டு வாங்க, அக்ரெடிஷன் போட்டு தரேன். ஆடி போயிட்டேன். என்னங்க இப்படி ஒரு முடிவு எடுக்கிறார் பிரைம் மினிஸ்டர், மீடியா வேணாங்கிறார். அந்த அளவுக்கு நோகடிச்சாங்க அவர். அது அந்த வலி எனக்கு தெரியும். இப்போ அவர் என்ன சொல்வாரு, என்னோட துறையில தப்பு கண்டுபிடிங்க, மோடி பிளானிங் சரியில்லை, அலோகேஷன் சரியில்லை, ரோடு சரியில்லை, அது சரி. ஆனா பொய் பிரச்சாரம் பண்ணி கொலைகாரன், மர்ச்சன்ட் ஆஃப் டெத்துன்ற வார்த்தையை சொன்னாங்க.
கரெக்ட்.
என்ன வருத்தப்பட்டார்.
மரண வியாபாரின்னு எழுதுனாங்க தமிழ்ல.
நான் என்கிட்ட சொன்னார், அவன் மர்ச்சன்ட் ஆஃப் டெத், அவன் மர்ச்சன்ட். ஏன் சார் இதெல்லாம் பேசுறீங்க? No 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 tell me sir, இதெல்லாம் கண இல்லை இல்லை நான் வந்து நல்லது. அந்த அவருக்கு அந்த மனசுல அந்த வலி நல்லா தெரிஞ்சது ராஜவேல், நல்லா தெரிஞ்சது. ஏன்னா அவர்கிட்ட கரப்ஷன் கிடையாது. புகையில கூட பார்க்க கூட போட மாட்டார். நாங்கெல்லாம் அந்த சாப்பிட்டா ஹோட்டலில் அந்த சுப்பாரி எடுத்து போடுவோம்ல, சுப்பாரின்னா thank you பாரு. நான் சுப்பாரி கூட போட மாட்டேன். ஒரு கெட்ட பழக்கமே கிடையாது. எங்காவது பார்ட்டிக்கு போனால் கூட ஒயின் கீன்லாம் சாப்பிட்டா கூட I take சோடாம்பார், இல்லை ஏதாவது ஒரு ஆப்பிள் ஜூஸ் சாப்பிடுவார். நான் சொல்கிறேன் இப்போ இல்லை, சீஃப் மினிஸ்டராக இருக்கும்பொழுது, அதுக்கும் முன்னாடி வால்டா ஃபர்ஸ்ட் எல்லாம் போனான்னா அந்த பார்ட்டியெல்லாம் அவர் கூப்பிட்டு போனால் எல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இவர் மட்டும்தான் ஜூஸ் சாப்பிட்றாரு, மற்றவங்களாம் ஒயின் ஸ்காட்ச் எடுத்துக்கிறாங்க. அப்படி ஒரு எந்த ஒரு பதவி ஆசையும் இல்லாமல் பொருளாசையும் இல்லாமல் அவரால் முடிஞ்சதை பண்ணுறவருக்கு என்ன ஒரு அட்டாக், என்ன ஒரு பிரிக் பேட். ஆனால் மீடியாக்கள் ஃபேராக இருக்கு, ஆனால் இந்தியாவில் கிடையாது. பர்ச்சேஸ்டு மீடியா, அதான் பிரச்சனை.
கிட்டத்தட்ட பத்து வருடம் தொடர்ந்து மூன்று தேர்தல்கள் வென்று வந்த ஒரு சாதனையை நேரு அவர்கள் செய்த அந்த சாதனையை சமன்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இப்படியான விஷயங்கள் செய்தும் கூட நீங்க சொன்ன மாதிரி நிறைய அட்டாக்ஸ் இருக்கு. ஆனா அதை தாண்டி உண்மையாகவே உங்களுடைய நண்பர் மோடி அப்படிங்கிறதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு,
நண்பன் சொல்லாதீங்க, அவர் பிரதமர், நம்ம பிரதமர்.
ஓகே இல்ல சரி ஒரு காலத்திய நண்பர், ஓகே உங்களுடைய சரி எப்படி பார்த்தாலும் என்னைக்கும் அவர் உங்களுக்கு நண்பர் தான் வச்சுப்போமே.
ஒரு காலத்து நண்பராக இருக்கலாம், இப்ப பிரதமர்.
How you see like வெளியிலிருந்து நீங்க, ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுடைய ஜேர்னலிசம்ங்கிறது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஐம்பது ஆண்டு காலத்தை நெருங்கிட்டீங்க.
ஐம்பது ஆண்டுகள்
Seventy six if you're counting from seventy six ஒரு ஐம்பது ஆண்டுகளை நெருங்கி போயிட்டு இருக்கீங்க. எவ்வளவோ அரசியல் தலைவர்கள் பார்த்திருக்கீங்க. உண்மையாகவே மோடி இந்தியாவை வளர்ச்சி பாதையை நோக்கி எடுத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறத உங்களால உணர முடியுதா? மற்ற தலைவர்களை கம்பேர் பண்ணும் பொழுது அதை நீங்க எப்படி இவரை தனித்து எப்படி பாக்குறீங்க?
எவ்வளோ பிரதமர்களை பார்த்துருக்கோம்.
ஓகே,
முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பதினேழு வருட பதினேழு வருட ஆண்டு காலம் பிரதமராக இருந்தார். Seventeen years, the longest tenure prime minister Jawaharlal Nehru தான் இந்திய சரித்திரத்தில் வரலாறு. அந்த வரலாறு டூ தௌசண்ட் இப்போ என்ன டுவெண்ட்டி ஃபோர், இன்னும் ஒரு இன்னும் ஒரு இப்போ பதினோரு வருஷம், இன்னும் ஆறு வருஷம் கடந்து மோடி அதை ரெக்கார்டை பிரேக் பண்ண போறார். லாங்கஸ்ட் சர்விங் இந்தியன் பிரைம் மினிஸ்டரா சரித்திர புக்கில் மோடி ஒரு பேர் வரப்போகுது. சரி, ஐக்கிய நாடு சபை இருபது வருஷம் இருந்தேன். ஒரு ஒரு வாட்டியும் நான் அங்கே போய் நடிச்சுப்பேன். செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங்கில் இந்தியா உட்கார வேண்டிய ஹார்ஸ் ஷூவில் ரஷ்யாவும் சைனாவும் உட்காந்துருக்கேன்னு ஜவஹர்லால் நேரு கூப்பிட்டு சொன்னா, you thought Nehru, you take Security Council permanent membership. No no no, give it to China. என்ன தாராள மனசு. அந்த சைனா முதல்ல குத்தி நம்பிக்கை துரோகம். நெஹ்ரு நல்ல எண்ணத்தோட பண்ணிருக்கலாம். யார் கேட்டால் அவர் யார் நல்லவர்னு அவருக்கு தெரியல. அந்த பதினேழு ஆண்டுகள் பிரதமராக இருந்தார்ன்ற தவிர, ஏதோ ஒரு ஐசிஎஃப் திறந்தார், அது திறந்தார், ஹெச்ஏஎல் திறந்தார்ன்ற தவிர ஒரு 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 தீவிரமாக ஒன்றும் பண்ணல. செவன்டீன் இயர்ஸ் இருந்தார். ஆனால் பிரிட்டிஷ் ரூல் மாதிரி ஆயிடுது.
ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு எக்ஸ்டெண்டட் ஒரு பிரிட்டிஷ் ரூலுடைய ஒரு நீட்சி மாதிரி தான் இருந்தது.
ஆனால் மோடி பத்தாண்டு காலத்தில் தலைகீழா தூக்கி போட்டார். சர்வன் மெய்டு யூபிஐ யூஸ் பண்ணுறான். சேலரி கொடுக்கட்டுமா? நான் வேணாப்பா, யூபிஐயில் அனுப்புவேன். என்னம்மா எனக்கு ஜிபே இருக்குது. அமெரிக்காவில் என் ஃப்ரெண்டு வந்தார் இப்போ போன வாரம், ஒரு டாக்டர். அம்மா அமேஸ்னார். என்ன டாக்டர்னு. ஒரு இளநீர் வாங்க போனேன், ஃபேஸ்புக்கில் போட்டார் இளநீர் சாப்பிட்ற மாதிரி. இளநீர் வாங்க போனேன், ஐம்பது ரூபா கொடுத்தேன், வாங்க மாட்டேன்னா ஸ்கேன் பார்கோடு. அமெரிக்காவில் நியூயார்க்கில் இல்லை சார் இதெல்லாம், நான் இன்னும் டாலர் தான் கொடுக்குறேன் அப்படின்னார்.
ட்ரூ.
எனக்கு பெருமையாக இருந்தது. இந்தியாவை வந்து வல்லரசாக மாற்றணுங்கிறது இராணுவத்தினால மட்டும் வல்லரசாக மாற்ற முடியாது. எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ், டிமானிட்டைசேஷன் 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 கற்று கற்று கற்றுனீங்க. என்ன ஆச்சு இப்போ? தீவிரவாதம் குறைஞ்சிடுது. ஏன்னா அந்த பாகிஸ்தான்லேருந்து அடிச்சு நோட்டு அடிச்சு வரதெல்லாம் காலியாக போச்சு.
பட் ஜியோ பாலிட்டிக்ஸ் நீங்க நிறைய பேசக்கூடியவர், அதனால கேட்கிறேன். ஜியோ பொலிட்டிக்கலாவும் இந்தியாவினுடைய அந்த உள்கட்டமைப்பு, அதே மாதிரி இந்தியாவினுடைய பாதுகாப்பையும் வலுப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மைதானே?
சிக்ஸ்டி டூவில் இந்தியாவில் உணவு பஞ்சம் ஏற்படுத்து.
ம்
சி சுப்பிரமணியம் தான் உணவு அந்த இதை தொழில் அமைச்சர், இதை கொண்டாந்தார் green revolution.
துறை அமைச்சு
M S Swaminathan P L four eighty ஸ்கீம்லேருந்து அமெரிக்காலேருந்து கோதுமை கப்பலில் வரும்.
நம்ம ஜனங்களாம் காத்துட்டு இருப்பாங்க. பிச்சை ஓப்பனாக சொல்லணும்னா அமெரிக்கா போட்ட பிச்சை, அந்த கோதுமையை வாங்கி ரேஷன்ல கொடுப்பாங்க.
கரெக்ட்,
இப்போ எப்படி இருக்கு இந்தியா? எக்ஸ்போர்ட் பண்றது ஃபுட் கிரைன்ஸ் உலகம் முழுக்க இந்தியா போறது. மோடி வளர்ச்சின்னு சொல்ல மாட்டேன், இந்தியாவோட வளர்ச்சி. ஆனா அதே நேரத்தில் அப்போ வந்து அமெரிக்கா கை கட்டி இருந்தோம் அப்படி. அதை எதிர்த்து யார் தெரியுமா? மோடிக்கு முன்னாடி Indira Gandhi, Richard Nixon nineteen seventy seven war, Indo Indo Bangladesh Pakistan வாரும் போது நிக்சன் சொன்னா நான் செவன்த் ஃபிளீட் அனுப்புவேன், கெட் லாஸ்ட் இருந்தாங்க. ஹென்ரி கிறிஸ்டின் கிட்ட சொன்னார், நான்ப்பா இந்த பொம்பளை இவ்வளோ ரவுடியா இருக்குது, நிக்சனே தூக்கி போட்டுச்சு. அந்த மீட்டிங்ல வாக் அவுட் பண்ணாங்க இந்திரா காந்தி. அவங்க அவங்கள மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் வராது. அவங்க போராட்ட குணம். மோடி அப்படி இல்லை, ஜியோ பாலிட்டிக்ஸை கரைச்சி குடிச்சார். அமெரிக்காவா சாங்ஷன் போடுறியா, போட்டுக்கோ, நான் ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறேன், நீ தடுக்க முடியாது. அமெரிக்காவோடையும் ஃப்ரெண்டு, ரஷ்யாவோடையும் ஃப்ரெண்டு, சைனாவோடையும் ஃப்ரெண்டு, உக்ரைனோடையும் ஃப்ரெண்டு.
அதுதான் சொல்ல வந்தேன்.
உலக நாடே சொல்லுது, யோ உங்க பிரைம் மினிஸ்டர் யூஎன்ல போன ஒரு நாலு வருஷம் போயிருந்த சொன்னாங்க, உங்க பிரைம் மினிஸ்டர் தான் ஏன் காப்பாற்ற முடியும்? இப்போ யுக்ரைனும் ரஷ்யாவும் அடிச்சுக்குது, தடுக்கக்கூடிய தகுதி ஜோ பைடன் கிடையாது, மோடிக்கு தான் உண்டு. எப்படி ஒயிட் ஹவுஸ் வாசல்ல கதை கம்பியை பிடிச்சிட்டு இருந்த மோடி போட்டோ பார்த்துருக்கீங்களா? அந்த மோடிய உலக தலைவர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு ரத்தன கம்பளம் வச்சு எப்பா சால்வ் பண்ணி கொண்டுன்றாங்க. என்ன வளர்ச்சி இந்தியாவை தான். ஒரு ஃபாரின் செக்ரட்டரி சொன்னார், we stand our head high Prakash. இப்பெல்லாம் அப்படி போறோம். முன்னெல்லாம் வந்து கூனி குருவி போவோம் யூஎன்ல. இப்போ அப்படி அப்படி ரிச்சர்டா கம்பா சொன்னா அப்படி நிற்கிறேன் இப்போ. ஏன்னா ஒன்று எங்க மோடி இருக்கார், ஒன்றும் பண்ண முடியாது, எது வந்தாலும் you take decision. முன்னெல்லாம் வந்து காவடி எடுப்பாங்க ஃபாரின் செக்ரட்டரிலாம், ஐக்கிய நாடுகள் சபை தூதர் என்ன இந்தியாவுக்கு ரைட்டோ அது பண்ணு. அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் பார்த்து எல்லா பக்கத்துலேருந்தும் ஏதாவது ஒரு தப்பு சொல்லுவாங்களான்னு பார்க்குறேன். நானும் தேடி தேடி பார்க்குறேன். எல்லா ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. இந்தியாவுக்கு என்ன பெஸ்ட்டோ அதை பண்ணுன்னா எந்த ஐ ஐஎஃப்எஸ் அதிகாரி இந்தியாவுக்கு நல்ல கெட்டது பண்ணுவான்? அது அது அந்த ஒரு நம்பிக்கை கொடுக்குறார். நான் இருக்கேன், நீ விடு, என்ன முடிவெடு, என்னை கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணாது, என்ன முடிவெடு. ஸோ நெஹ்ரு வந்து பெர்மனன்ட் மெம்பர்ஷிப்பை விட்டு கொடுத்தார். அந்த பெர்மனன்ட் மெம்பர்ஷிப்பை வாங்காம மோடி பிரதமர் பதவியிலிருந்து இறங்க மாட்டார்னு அடிச்சு சொல்ல முடியும். உலக லெவல்ல ஒரு சாதனையா ஐக்கிய நாடுகள் சபையில பி ஃபைவ்ங்கிறது பி பிப்டீனா மாத்தி பிரேசில் எல்லா கண்ட்ரியும், ஆப்பிரிக்கான ஒரு கண்ட்ரி, இந்தியா நிரந்தர உறுப்பினர் பாதுகாப்பு சபையில வராம மோடியோட வெளிநாட்டு கொள்கை நிறைவேறாது. அவருக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்து இந்தியாவுக்கு நல்லது பண்ணணும்னு.